மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உண்மையில் தமிழக மக்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார்கள். குறிப்பாக பெண்கள் மீது அதிக அக்கறை கொண்ட ஒரு முதல்வராக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தார்கள். அதற்கு ஒரு சிறிய உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், 1984ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது மகளிருக்காக ஒரு பல்கலைக்கழகத்தை கொண்டு வர வேண்டும் என்று தமிழகத்தில் சில முக்கிய இடங்கள் தேர்வு செய்யப்பட்டன. ஆனால் கடைசியாக கொடைக்கானலில் ஒரு இடத்தை தேர்வு செய்தது தமிழக அரசு. அந்த இடத்தில் மகளிருக்கான ஒரு பல்கலைக்கழகம் கட்டப்பட்டது. தமிழகத்தில் முதன் முதல் மகளிருக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் என்றால் அது கொடைக்கானலில் உள்ள அன்னை தெரசா பல்கலைக்கழகம்தான். இப்படி பல்கலைக்கழகத்தை கட்டிவிட்டு அந்த பல்கலைக்கழகத்திற்கு என்ன பெயர் சூட்டலாம் என்று அன்றைக்கு இருந்த சக அமைச்சர்களோடும் அதிகாரிகளோடும் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஆலோசித்தார்கள். பலரும் பல பெயர்களை சொல்ல அதிகபட்சமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய தாயான அன்னை சத்யா அவர்களுடைய பெயரையே பலரும் பரிந்துரை செய்தார்கள். இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தை திறப்பதற்கான காலத்தை குறித்தார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு அன்றைக்கு சமூக சேவகராக இருந்த அனைவராலும் மதிக்கப்பட்ட அன்னை தெரசா அவர்களை அழைத்திருந்தார்கள். அதே போன்று காஷ்மீர் முதலமைச்சராக இருந்த ஃபரூக் அப்துல்லா அவர்களையும் அழைத்திருந்தார்கள். இந்த தலைவர்களும் அன்னை தெரசா அவர்களும் விழா மேடையில் இருக்க, இப்பொழுது முதலமைச்சர் இந்த பல்கலைக்கழகத்தின் பெயரை அறிவிப்பார் என்று சொன்னதும் புரட்சித் தலைவர் அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்திற்கு அன்னை தெரசா என்று பெயரை அறிவித்தார்கள். இது அனைவருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. காரணம், அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பெயர் அன்னை சத்யா. ஆனால் அன்னை தெரசா பெயர் வைக்கப்பட்டதும் அதை கேள்விப்பட்ட உடன் அங்கே மேடையில் இருந்த ஃபரூக் அப்துல்லா அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை இறுக கட்டி கொண்டார். கட்டி கொண்டு சொன்னார், அவர் நினைத்திருந்தால் யார் பெயரையும் வைக்கலாம், அவர் ஒரு இந்து, ஆனால் ஒரு கிறிஸ்தவரினுடைய பெயரை வைக்கின்றார். அன்னை தெரசா அவருடைய பெயர் தான் உண்மையில் இந்த மகளிர் பல்கலைக்கழகத்திற்கு பொருத்தமான பெயர் என்று சொல்ல அனைவராலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டாடப்பட்டார்கள். காரணம், அதற்கு முன்பாக நாகூரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள், நான் கைலி கட்டாத முஸ்லீம், நான் சிலுவை அணியாத ஒரு கிறிஸ்துவன், நான் விபூதி வைக்காத ஒரு ஹிந்து என்றார்கள். மக்கள் திலகம் உண்மையில் மக்களுக்கான ஆட்சியை கொடுத்தார்கள் என்றால் அதில் கடுகு அளவும் சந்தேகம் இல்லை.